ஆன்மீக தகவல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு சில ஆன்மீக குறிப்புகளை பார்ப்போம். எந்தெந்த நாட்களில் ஜாதகம் பார்க்கக்கூடாது? ஜாதகம் பார்க்க செல்வதற்கு முன் நம்முடைய ஜாதகத்தை வீட்டில் உள்ள சாமி படத்திற்கு முன் வைத்து சகுனம் மற்றும் நல்ல நேரம் பார்த்த பிறகுதான் ஜாதகம் பார்க்க புறப்பட வேண்டும். யமகண்டம், ராகு காலம் போன்ற காலங்களில் ஜாதகம் பார்க்க வீட்டில் இருந்து புறப்படக்கூடாது. இந்த காலங்களில் ஜாதகம் பார்க்கும் இடத்திற்கும் செல்லக்கூடாது. கரிநாள், சூரிய அஸ்தமன காலம், அஷ்டமி, நவமி, பிரதமை, கிருத்திகை, பரணி, ஆயில்யம், கேட்டை, பூரம் ஆகிய நட்சத்திரம் வரும் நாட்களிலும் ஜாதகம் பார்க்கக்கூடாது. செய்வினை உள்ள வீட்டில் பல்லிகள் தங்காது. விளக்கிற்கு எண்ணெய் ஊற்றிய பிறகுதான் திரி போட வேண்டும். பாவம் போக்குவதற்கு இறை வழிபாடும் தர்மமும் செய்ய வேண்டும். மருதாணி விதை தூபம் பில்லி சூனியம் விரட்டும். மருதாணி கையில் வைத்த ஒருவருக்கு 6 நாட்களுக்கு யமன் கிட்ட நெருங்க மாட்டான். மருதாணி பூக்களை இரவில் தலையணைக்கு அடியில் வைத்து கொண்டு படுத்தால் ஆழ்ந்த உறக்கம் வரும். பிறை தரிசனம் கண்டால் முற்பிறவி பாவம் போக்கும். விரைவில் திருமணம் கைகூட வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு பிடித்த வெண்ணிற ஆடை அணியலாம். வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாதது. பெரியவர்கள் கூறுவது போல வீட்டின் உள்பகுதியில் நகங்களை வெட்டக்கூடாது. செவ்வாய், வெள்ளி ஆகிய கிழமைகளில் முடி வெட்டக்கூடாது. குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் வெள்ளிக்கிழமை மிகவும் உகந்த நாளாகும். எனவே பூஜை அறையை அலங்கோலமாக வைத்திருக்கக்கூடாது. வீட்டை கழுவினாலும் ஏதேனும் ஒரு பொருளை வெளியேற்றினாலும் இல்லத்தில் குடியிருக்கும் மகாலட்சுமி வெளியேறி விடுவார். எனவே இதனை தவிர்ப்பது நல்லது. சாஸ்திரப்படி செய்யக்கூடாதவை. நாம் உபயோகித்த பழைய துணிகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இரவு நேரத்தில் மரத்தடியில் படுத்து உறங்கக்கூடாது. நம் வீட்டு குழாயில் தண்ணீர் சொட்டக்கூடாது. வாசக்கால், கதவு, ஜன்னல் கரையான் அரிக்கக்கூடாது. தலையணை மீது உட்காரக்கூடாது. தலைக்கு வைக்கும் தலையணையை காலுக்கு வைக்கக்கூடாது. துடைப்பத்தை மிதிக்கவோ தாண்டவோ கூடாது. ஈர உடையுடன் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் வாழை மரம் வெட்டக்கூடாது.
வீட்டில் செல்வ செழிப்பு பெற மகாலட்சுமிக்கு பிடிக்காத விஷயங்கள். உப்பையும் மஞ்சளையும் அருகருகே வைக்காதீர்கள், அது குழப்பத்தை உண்டாக்கும். அடுக்களையில் ஒருபோதும் பெண்கள் கண்ணீர் சிந்தாதீர்கள். உங்கள் சமையலறை சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு கோவில் போல் சுத்தமாக இருக்க வேண்டும். சமையலறை தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில் இல்லாவிட்டாலும் உங்கள் அடுப்பையாவது அந்த திசையை நோக்கி வையுங்கள். சாப்பாடு அரிசியும் கல் உப்பும் குறையாது இருந்தால் தரித்திரம் வராது. வீட்டில் எப்போதும் இல்லை என்ற வார்த்தை வரக்கூடாது. இது வேண்டும் என்று சொல்லுங்கள்.